Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் யாசேர். தொடர்ச்சியாக மாநிலங்களுடைய உரிமையில தலையிடக்கூடிய இந்த ஒன்றிய பாஜக அரசுக்கு எதிராக மாநிலத்துடைய நலன்களை பாதுகாப்பதற்காக ஒரு தீர்மானத்தை நான் கொண்டு வர போறேன் அப்படின்னு சொல்லிட்டு முன்பே முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அறிவிச்சிருந்தாங்க. அறிவிச்சதை போலவே பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு தமிழ்நாடு சட்டமன்றத்துல மிகச் சிறப்பு வாய்ந்த மாநில சுயாட்சி தீர்மானம் என்பது நிறைவேற்றப்பட்டிருக்கு. இந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்ட உடனே பார்த்தீங்க அப்படின்னா சபையில் இருந்து அதிமுகவும் சரி பாஜகவும் சரி பதறி போய் வெளியேறுவதை பார்க்க முடியுது. முதலமைச்சர் கொண்டு வந்த தீர்மானத்திற்கே இப்படி இவங்க பதறி போய் வெளியேறாங்க அப்படின்னா முதலமைச்சர் அமைத்த குழுவுக்கு டெல்லி மேலிடம் அதை விட பதறி போயிருக்கிறாங்க. குறிப்பாக மோடி, amit shah. அதற்கு மிக முக்கியமான காரணம் முதலமைச்சர் ஸ்டாலின் இந்த குழுவை ஓய்வு பெற்ற நீதிபதியான kurian joseph தலைமையில அமைச்சர் தான். யார் இந்த kurian joseph? இவருக்கும் மோடிக்கும் நடந்த அந்த பிரச்சனைகள்லாம் என்னென்ன, ஏன் இந்த தீர்மானம் என்பது மிக முக்கியமானது, வரலாற்று சிறப்பு மிக்க வாய்ந்தது உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்க. மறக்காம நம்மளுடைய opinion tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மாநிலத்துடைய மொழியா இருக்கட்டும், கல்வியா இருக்கட்டும், நிதியா இருக்கட்டும், இதுல ஒன்றிய பாஜக அரசு தொடர்ச்சியாக தலையிட்டு மாநிலங்களுக்கு அந்த நிர்வாகத்தை சீர்கெடுக்கக்கூடிய, அந்த மாநிலத்துடைய கலாச்சாரத்தை சீர்கெடுக்கக்கூடிய எல்லா வேலைகளையுமே செஞ்சுட்டு வந்தாங்க. இதை தடுத்தே ஆகணும். ஒன்றிய அரசுக்கும் மாநில அரசுக்கும் இடையே இருக்கக்கூடிய அந்த உறவை வந்து சரி பண்ணணும் அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்றக்காண்டி தான் முதலமைச்சர் இன்னைக்கு மாநில சுயாட்சி தீர்மானத்தை நிறைவேற்றிருக்கிறார். இந்த மாநில சுயாட்சியை பெறுவதற்கு மூன்று பேர் கொண்ட ஒரு குழுவையுமே அமைச்சிருக்கிறார். இந்த குழுவால டெல்லி மேலிடம் பதறி போயிருக்காங்கன்னு சொன்னேன்ல, அதை பார்ப்பதற்கு முன்னாடி முதல்ல இந்த bjp யும் சரி, இப்ப சமீபத்துல அவங்க கூட்டணியில் இருந்திருக்கக்கூடிய அதிமுகவும் சரி, மாநில சுயாட்சி தீர்மானம் போட்ட உடனே பார்த்தீங்கன்னா உடனடியாக சட்டமன்றத்திலிருந்து வெளியேறி இருக்கிறாங்க. bjp யுடைய மாநில தலைவரான nainar nagendran அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, மாநிலத்திற்கு சுயாட்சி கொடுக்க முடியாது, தனித்தமிழ்நாடு வேணும்னு சொல்லிட்டு இவங்க நினைக்கிறாங்க, மாநிலங்கள் ஒன்றாக இணைந்தாதான் இந்தியா வல்லரசாகும் அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறார். அதாவது மாநிலங்கள் ஒன்றாக இணைந்தாதான் இந்தியா வல்லரசாகும், அதே மாநிலத்தை துண்டு துண்டாக்கினா இந்தியா வல்லரசாகுமா? ஆகாதுல. ஆனா இந்த nainar nagendran என்ன பேசியிருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே பாருங்க.
இந்த லட்சணத்துல ஆ. ராசா வந்து கேட்கிறாரு, நாங்க தனி நாடு கேட்போம். அவர் தனி ஆளா தான் நின்று கேட்கிறார். ஆராசாக்குள்ள ஆசை nainar nagendran மட்டும் இல்லாமலா போயிடும். நான் கேட்பேன், தமிழ்நாட்டை ரெண்டா பிரிங்கன்றவன். இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி இருக்கு. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில நூத்தி பதினேழு நூத்தி பதினேழு பிரிப்போம். நாங்களும் முதலமைச்சரா ரெண்டு இடத்துலயும் வந்துருவோம்ல. தமிழ்நாடு தென்பகுதியிலும் முதலமைச்சரா வருவோம், வடபகுதியிலும் முதலமைச்சரா வருவோம். நாங்க எல்லாம் சேர்ந்து வந்துருவோம். வம்பா பாண்டிய நாடு பல்லவ நாடு வம்பா மாட்டிக்கிட்டு பிறகு எதையோ பிடிக்க போய் நீங்க எதையோ பிடிச்சிட்டு மாட்டிட்டு வம்பா முழிக்காதீங்க. எல்லாம் ஆக்க முடியாதான்னு மட்டும் நினைக்காதீங்க. நூத்தி பதினேழு இன்ட்டு ரெண்டு ரெண்டு தொகுதி ரெண்டு முதலமைச்சர். bjp காரன் வருவான், இல்ல எங்க கூட்டணி கட்சி வரும்.
அதை செய்ய முடியாதுன்னு நினைக்க முடியாது. செய்யக்கூடிய இடத்துல தான் நாங்க இருக்கோம். எங்களுடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய
இன்னைக்கு மாநிலங்கள் ஒன்றாக இருந்தாதான் வல்லரசாகும், அவங்களுக்கு சுயாட்சியெல்லாம் கொடுக்க கூடாது என்று பேசக்கூடிய இதே nainar nagendran ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு தமிழ்நாட்டை நாங்கள் ரெண்டா உடைப்போம், நூத்தி பதினேழு தொகுதி நூத்தி பதினேழு தொகுதி அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாநிலத்தை ரெண்டா பிரிப்பதற்கான அதிகாரம் எங்களிடம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மேட்டுமைத்தனத்தோடு மாநிலத்துடைய அதிகாரம் உரிமையை விடுங்க, மாநிலத்தையே நாங்கள் சிதைச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டல் விடுத்த நம்ம பார்த்தோமா இல்லையா? இப்படியான மிரட்டல் விட்டவர்களுக்கு இந்த மாநில சுயாட்சி தீர்மானம் என்பது பதற்றத்தை வர வைக்க தான் செய்யும். இதுல கொடுமையான விஷயம் என்ன தெரியுமா? முதலமைச்சர் கொண்டு வந்த தீர்மானம் என்பது தனி தமிழ்நாடு வேணும் அப்படின்றக்காகவோ இந்த நாட்டோட நாங்கள் ஒன்னா இருக்க மாட்டோம் அப்படின்றக்காகவோ இல்லை. அதுல மிக தெளிவாகவே முதலமைச்சர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒன்றிய மாநில அரசுகளுடைய உறவுகள்ல தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய சட்டங்கள் கொள்கைகளை ஆராய்ஞ்சு அதை வந்து மறு மதிப்பீடு செய்யணும். அதே போல கன்கரண்ட் லிஸ்ட்ல மாற்றப்பட்டதை எல்லாம் மீண்டும் மாநில பட்டியலுக்கே மாற்றுவதற்கான வழிமுறைகளை செய்யணும். நாட்டின் ஒருமைப்பாடு, அதான் நல்ல முக்கியமான கவனிக்கக்கூடிய ஒரு விஷயம், நாட்டுடைய ஒருமைப்பாட்டுக்கு குந்தகம் ஏற்படாத வகையில மாநிலங்கள் அதிகபட்ச தன்னாட்சி உரிமை பெறுவதற்கான நடவடிக்கைகள். இதற்காக வந்து பார்த்தீங்கன்னா ராஜமன்னாருடைய பரிந்துரையாக இருக்கட்டும், நாட்டுடைய சமூக அரசியல் பொருளாதார சட்டம் எல்லாவற்றையும் இருக்கக்கூடிய அந்த வளர்ச்சி எல்லாத்தையுமே கணக்கில் இந்த குழு கொண்டு அதுக்கான அறிக்கையை வந்து இந்த ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் வந்து முழுமையான அறிக்கையை கொடுங்க, அதற்கு முன்னாடி ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு இடைக்கால அறிக்கையை கொடுங்க அப்படின்னு சொல்லி தான் முதலமைச்சர் அவர்கள் சொல்லியிருக்கிறார். இது சொல்லும் போதே பார்த்தீங்க அப்படின்னா இது தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல, குஜராத்ல இருந்து நார்த் ஈஸ்ட் வரைக்கும், காஷ்மீர்ல இருந்து கேரளா வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களுக்காக தான் கொண்டு வர்றோம். ஏற்கனவே தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மற்ற மாநிலங்களை விட முன்னோடி மாநிலமாக நம்ம இருக்கிறோம். பல்வேறு விஷயங்களை முன்னோடியே நம்ம செஞ்சிருக்கிறோம். அதே போலதான் இதையுமே நம்ம ஒரு முன்னோடி விஷயமா பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை வடிவமைத்த அண்ணல் அம்பேத்கர் அவர்களையும், அதே போல அமெரிக்காவுடைய அரசியலமைப்பு சட்டத்தை வடிவமைத்த ஜேம்ஸ் மேடிசன் அவருடைய கூற்றை சுட்டிக்காட்டி மிக தெளிவாக தன்னுடைய தீர்மானத்தை கொண்டு வந்தார் முதலமைச்சர் அவர்கள். இதுல எங்கேயுமே தனி தமிழ்நாடு அல்ல, ஒருமைப்பாட்டை சிதைக்கக்கூடிய வகையில எதுவுமே இல்லை, இறையாண்மைக்கு எதிரானது இல்லை, மாநிலங்கள் பிரியணும் அப்படின்னு சொல்லிட்டு எந்த வார்த்தையுமே இல்லை. சாதாரணமாக ஒன்றியமும் சரி மாநிலமும் சரி ஒன்றாக இணைந்து செய்வதற்கான வழிமுறைகளை கண்டறியணும் அப்படின்றக்காண்டி தான் இந்த குழு அமைக்கப்பட்டிருக்கு. ஆனா உண்மையிலே இந்த குழுவை யார் அமைச்சிருக்கணும்? முதலமைச்சர் அமைச்சிருக்கணுமா? மோடி அமைச்சிருக்கணும். ஏன்னா இதற்கு முன்னாடி பூஞ்சி கமிஷன் அப்படின்றது ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டே காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் அமைச்சாங்க. நீதிபதி மதன் மோகன் பூஞ்சி அவர்கள் தலைமையில் அந்த குழு அமைக்கப்பட்டு மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பத்துல ரிப்போர்ட்டை கொடுக்குறாங்க. அந்த ரிப்போர்ட்டை வந்து மோடி அரசாங்கம் ஏப்ரல் ரெண்டாயிரத்தி பதினேழா இருக்கட்டும், நவம்பர் ரெண்டாயிரத்தி பதினேழா இருக்கட்டும், மே ரெண்டாயிரத்தி பதினெட்டாக இருக்கட்டும், அப்போதெல்லாம் நடந்த inter state council standing committee parliament கமிட்டியில இந்த பரிந்துரை பூஞ்சி கமிஷன் கொடுத்த அந்த பரிந்துரை எல்லாம் நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம், கன்சிடர் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்களா இல்லையா? ஆனா நீங்க கன்சிடர் பண்ணீங்களா? நீங்க கன்சிடர் பண்ணியிருந்தீங்கன்னா இன்னைக்கு முதலமைச்சர் இந்த தீர்மானத்தை கொண்டு வந்திருக்க தேவையே இல்லை. இப்படி ஒரு கமிட்டி அமைக்கவும் தேவையே இல்லை. அப்படி அந்த ஒன்றிய அரசு அமைத்த அந்த கமிட்டி என்ன சொல்லுச்சு? கன்கரண்ட் லிஸ்ட்ல இருக்கக்கூடிய சட்டங்களை வந்து கொண்டு வரும்போது மாநிலத்திட்ட ஒரு வார்த்தை கேட்டுட்டு தான் கொண்டு வரணும் அப்படின்னாங்க. நீங்க அது மாதிரி பண்றீங்களா? எதுவுமே பண்றது கிடையாது. அதே போல கவர்னருடைய நியமனம் ரெண்டு வருஷத்துக்கு ஆக்டிவ் பாலிடிக்ஸ்ல அவர் இருக்கக்கூடாது, அப்படிப்பட்ட நபரை தான் நீங்க வந்து கவர்னராக நியமிக்கணும். அப்படி நியமிக்கும் போது சம்பந்தப்பட்ட மாநிலத்துடைய முதலமைச்சருடைய கருத்தையுமே நீங்க கேட்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அதே போல கவர்னரை நீக்கக்கூடிய அதிகாரம் என்பது மாநிலத்துடைய சட்டசபைக்கு கொடுக்கணும். அவங்க கொண்டு வரக்கூடிய அந்த ரெசல்யூஷன் வச்சு தான் கவர்னரை நீக்கம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பூஞ்சி கமிஷன் வந்து ரிப்போர்ட் கொடுத்தாங்கல்ல. ரெண்டாயிரத்தி பதினேழுல நாங்கள் கன்சிடர் பண்றோம்னு சொன்ன நீங்கள் இன்னைக்கு அதை நடைமுறைப்படுத்துறீங்களா? கவர்னருக்கு எதிராக இன்னைக்கு உச்சநீதிமன்றம் போய் தான் விடிவு காலமே பிறந்திருக்கு, உங்களால பிறக்கவே இல்லை. அப்ப தொடர்ச்சியாக மாநிலத்தை தங்களுடைய கட்டுக்குள்ள வைக்கணும், தங்களை பேச்சை கேட்காத மாநிலங்களை ஒடுக்கணும், அவங்களுக்கு உரிமைகள் சுதந்திரம் என்பது எதுவுமே இருக்கக்கூடாது, அவர்களுக்கென்று தனியாக மொழி இன கலாச்சாரம் வடிவமைப்பு எதுவுமே இருக்கக்கூடாது என்ற ஒற்றை நோக்கத்தோட தான் நீங்க செயல்பட்டுக்கிறீங்க. அதனாலதான் இன்னைக்கு மோடி அவர்கள் கொண்டு வரக்கூடிய அந்த தீர்மானத்தை முதலமைச்சர் அவர்கள் முன்னோடியாக இருந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. மோடி தான் என்னங்க முதலமைச்சருக்கு பிரச்சனை, தொகுதி மறுவரையன்றாரு, மொழி பிரச்சனைன்றாரு, மொழி கொள்கைன்றாரு, என்இபி ஏற்றுக்கொள்ள மாட்டாரு, அவரை கூப்பிடுங்க, எல்லா மாநிலத்தையும் கூப்பிடுங்க, பேசுவோம், உட்கார்ந்து சரி பண்ணுவோம், இதற்காக ஒரு கமிட்டியை கூட அமைப்போம், அதுட்ட கூட கருத்து சொல்லட்டும் அப்படின்னு சொல்லிட்டு மோடி அமைச்சிருக்கணும். ஆனா மோடி அமைக்கவில்லை, முதலமைச்சர் ஸ்டாலின் தான் இதை இந்தியாவுக்கு முன்னோடியாக ஒரு ஒரு பிரதமர் செய்ய வேண்டிய வேலையை இன்னைக்கு முதலமைச்சராக அவர் பண்ணியிருக்கிறார். அப்போ மாநில உரிமை, மாநில சுதந்திரம்லாம் பெறுவது அப்படின்றது கண்டிப்பாக தேசிய கட்சியான பாஜகவுக்கு பொறுக்க முடியாது. அதனாலதான் அவங்க வெளியேறி இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் அதிமுக அவங்க என்ன சொல்றாங்க, உங்க அப்பா இது மாதிரிதான் கொண்டு வந்தாரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல, என்ன பண்ண முடிஞ்சுச்சு, இப்போ நீங்க கொண்டு வர்றதுனால என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. முதலமைச்சர் ஸ்டாலினுடைய அப்பாவான கலைஞர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல கொண்டு வரும் போதும் அதிமுக வெளிநடப்பு தான் பண்ணுச்சு. அதே போல இன்னைக்கு அவருடைய மகனான முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கொண்டு வரும் போதும் அதிமுக வெளிநடப்பு தான் பண்ணியிருக்கு. அப்போ நாங்கள் அண்ணா பேர்ல கட்சி நடத்துவோம், ஆனா மாநில சுயாட்சி அப்படின்றதெல்லாம் எங்களுக்கு பிடிக்காத வார்த்தை அப்படின்றதான் அன்றையிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் அதிமுகவுடைய நிலைப்பாடா இருக்கு. ஆமா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல தீர்மானம் கொண்டு வந்தோம் தான், அதை இன்று வரைக்கும் ஒன்றிய அரசு கடைபிடிக்கலாம் தான். அதற்காக சும்மா விட்டுற முடியுமா? தொடர்ச்சியாக முயற்சிக்கக்கூடிய வேலையில ஒரு மாநிலம் ஈடுபட்டுக்கிட்டே இருக்கா இல்லையா? அதையாவது பாராட்ட மனசு இருக்கா அந்த அதிமுகன்னு கேட்டா இல்ல. எப்படி இருக்கும்? சேர்க்க சரியில்லை. ஒரு பக்கம் அந்த தீர்மானம் என்பது இங்க இருக்கக்கூடிய பாஜக கூட்டணியை பதற்றம் அடைய வைக்குது அப்படின்னா, இன்னொரு பக்கம் முதலமைச்சர் ஸ்டாலின் அமைத்த அந்த குழு என்பது ஒன்றிய பாஜக அரசுக்கும் சரி, மோடி அமித்ஷாவுக்கு பெர்சனலாக சரி மிகப்பெரிய ஒரு பதற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இந்த குழு என்பது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஓய்வு பெற்ற நீதிபதியான kurian joseph அவர்கள் தலைமையில அமைக்கப்பட்டிருக்கு. இந்த குழுவில் உள்ள நபர்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நீதிபதி kurian joseph அவர் தான் தலைமை. அதன் பின்பு முன்னாள் ஐஏஎஸ் அதிகாரியான அசோக் வர்தன் செட்டி இவரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மெரைன் யூனிவர்சிட்டியில வந்து வைஸ் சான்சலராக இருந்தவர். அதே போல முன்னாள் தமிழ்நாடுடைய திட்டக்குழு துணைத் தலைவராக இருந்த நாகநாதன் அவர்களையுமே இந்த கமிட்டியில அமைச்சிருக்கிறாங்க. இந்த மூன்று பேர் கொண்ட கமிட்டி, தலைமை kurian joseph தானே. இந்த kurian ஜோசப்புக்கும் ஒன்றிய பாஜக அரசுக்கும் தனிப்பட்ட முறையில் மோடி அமித்ஷாவுக்குமே மிகப்பெரிய பஞ்சாயத்து என்பது நடந்திருக்கு. ரொம்ப குறிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த kurian joseph அவர்கள் ஜனவரி பனிரெண்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஒட்டுமொத்த இந்தியாவுமே கதிகலங்கக்கூடிய ஒரு நாள் அப்படின்னே சொல்லலாம். ஒரே பிரஸ் மீட்ல மோடியிலிருந்து இந்தியாவிலேருந்து அத்தனை பேருமே அதிர்ந்தாங்க அப்படின்னே சொல்லலாம். சுப்ரீம் கோர்ட்டுடைய சிட்டிங் நீதிபதிகள் அந்த சுப்ரீம் கோர்ட்லேயே நியாயமான முறையில் எதுவுமே நடக்கிறது இல்லை. இங்க இருக்கக்கூடிய தலைமை நீதிபதி ஒரு ரிமோட் கண்ட்ரோலாக பயன்படுத்தப்படுகிறார். வெளியிலிருந்து எங்களுக்கு அழுத்தங்கள் வருகிறது. இந்த கேசஸ் ஒதுக்குறாங்கல்ல, இதெல்லாம் நீதிபதிகள் பார்த்து ஒதுக்கப்படுது. குறிப்பாக அமித்ஷாவுடைய வழக்கை விசாரித்த லோயா அவர்களுக்கு ஒதுக்கப்பட்ட அந்த சென்சிட்டிவ் கேஸாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே சுட்டி காட்டி அம்பலப்படுத்தி விட்டவர் தான் இந்த kurian joseph. இது மிகப்பெரிய அளவுக்கு அதிர்வலை ஏற்படுத்துச்சு. எந்த அளவுக்கு அப்படின்னா மோடியே பதறி போயிட்டு எந்த அரசியல் கட்சியும் இதில் தலையிடாதீங்க, ஒன்றிய அரசு நாங்கள் தலையிட மாட்டோம், நீதிபதிகளே உட்கார்ந்து பேசி ஒரு முடிவுக்கு வரட்டும், இந்திய நீதித்துறையின் மீது எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட்டே மோடி எதுக்காக ஸ்டேட்மெண்ட் கொடுக்க பார்த்துருக்கீங்களா? அப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட்டே கொடுக்க வச்சவர் தான் இந்த kurian joseph. அப்போவே நீதித்துறையினுடைய சுதந்திரத்தை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக போராடியவர் தான் இந்த kurian joseph. இதுல ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா இவரோட சேர்ந்து மூன்று நீதிபதிகள் கூட இருந்தாங்க. அதுல மிக முக்கியமானவர் ரஞ்சன் கோகாய். இவர் ராமர் கோயில் தீர்ப்பை bjpக்கு சாதகமாக கொடுத்த உடனே bjp இவருக்கு ராஜ்யசபா மெம்பராகிற எம்பியாக மாற்றுவதற்கு முயற்சிகளை மேற்கொண்டாங்க. உடனடியாக இந்த kurian joseph அவர்கள் தலையிட்டு, ஏங்க நாலு பேர் நம்மெல்லாம் சேர்ந்து ஜுடிஷியருடைய இண்டிபெண்டன்ஸ்க்காக நம்ம பேசிக்கிட்டு இருந்தோம், நீங்க என்னன்னா அதை தூக்கி போட்டு சிதைக்கக்கூடிய விதமாக இப்படி ராஜ்யசபா எம்பி ஆகணும்னு சொல்றீங்களே, உங்களுடைய இந்த செயல்பாடு என்பது நீதித்துறையை சாமானிய நம்புறா பார்த்தீங்களா, அதையே கேள்விக்குள்ளாக்கிறோம். தயவு செய்து இந்த பதவியை நீங்க ஏற்றுக்கொள்ளவே கூடாது. உச்ச நீதிமன்றத்துடைய சுதந்திரத்துக்காக போராடிய நீங்களே இன்னைக்கு இப்படி போய் அடிமையாக மாறுவது தவறு அப்படின்னு சொல்லிட்டு ரஞ்சன் கோகாய்க்கு எதிராகவே பேசினவர் தான் இந்த kurian joseph. இது மட்டுமல்ல, ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல பாத்தீங்கன்னா மோடிக்கு ஒரு கடிதத்தை அனுப்பி மோடியவே பதற வச்சாரு, எக்ஸ்போஸ் பண்ணாரு. அதாவது நீதிபதிகள் தலைமையில ஒரு கான்ஃபரன்ஸை வந்து பாத்தீங்கன்னா குட் ஃப்ரைடே அன்னைக்கு மோடி அவர்கள் நடத்துறாரு. இதற்கு தான் இந்த kurian joseph அவர்கள் என்ன சொன்னாரு அப்படின்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மதங்களுமே சரிசமமாக பார்க்கப்படணும். ஆனா நீங்க இம்பார்ட்டன்ட் மீட்டிங் எல்லாம் ரிலீஜியஸ் ஹாலிடேஸ்ல வைக்கிறீங்க, அதுவும் தீபாவளியா இருக்கட்டும், ஹோலியா இருக்கட்டும், துசாராவா இருக்கட்டும், ஈது பெருநாளா இருக்கட்டும், பக்ரீத்தா இருக்கட்டும், கிறிஸ்துமஸா இருக்கட்டும், ஈஸ்டரா இருக்கட்டும், இது எல்லாமே மதம் கடந்து கொண்டாடக்கூடிய ஒரு பண்டிகைகளா இருக்கு. இந்தியாவுடைய செக்குலரிசம் என்பது சர்வ தர்ம சாம்பவா அப்படின்ற ஒரு கோட்பாட்டின்படி தான். அதாவது Equal respect for all religions அப்படின்ற ஒரு கோட்பாட்டின் அடிப்படையில் தான் இருக்கு. செக்குலரிசம் என்பது மத சகிப்புத்தன்மை மட்டும் கிடையாது, எல்லா மதத்தையுமே சரிசமமாக நடத்துவது. இந்த கடிதத்தை உங்களுக்கு நான் எழுதுவதற்கு காரணமே உலகம் முழுக்க மதத்தை வைத்து பிரிவினை என்பது ஏற்படுத்தப்பட்டு வருது. குறிப்பா லண்டன்லாம் நீங்க எடுத்துட்டீங்க அப்படின்னா அவங்கெல்லாம் ரிலீஜியஸ் லிபரேஷன் உள்ள ஒரு நகரமாக சொல்றாங்க. அங்கேயே வந்து பாத்தீங்கன்னா மதத்தின் அடிப்படையில் பிரிவினை என்பது ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. அதெல்லாம் நம்ம இந்தியாவில் ஏற்படாம இருக்கணும் அப்படின்னா நம்ம செக்குலரிசத்தை ஃபாலோ பண்ணணும். இப்போ இந்த மீட்டிங்கை தள்ளி வைக்க முடியாதுதான், ஆனா நான் சொன்னதை மனசுல வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு திட்டமிட்டு குட் ஃப்ரைடே அன்னைக்கு நீதிபதிகளுடைய கான்ஃபரன்ஸை நடத்துகிற மோடிக்கு சம்மட்டி அடி அப்போதே கொடுத்தாரு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டே கொடுத்தவர் தான் இந்த kurian joseph. இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா ரம்ஜானுக்கு லீவு கிடையாதுன்னு சொல்வதெல்லாம் நம்ம பார்க்க முடியுதா இல்லையா? தமிழ்நாட்டுடைய தமிழர்களுடைய பண்டிகையாக இருக்கக்கூடிய பொங்கல் அன்னைக்கு தான் இவங்க ஏதாவது ஒரு எக்ஸாம் வைப்பாங்க. அதெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு தானே இருக்கோம். தொடர்ச்சியாக இப்படிலாம் பண்ணாதீங்க, எல்லா மதத்தையுமே ஈக்குவலாக நடத்த பழகிக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு நீதிபதியாக இருக்கும் போதே பிரதமருக்கு துணிச்சலாக கடிதம் எழுதியவர் தான் இந்த kurian joseph. இது மட்டுமல்ல, ஒன்றிய அரசுடைய நேரடியாக மோதும் விதமா பார்த்தீங்கன்னா இதற்காக national judicial appointment commission N J A C அப்படின்ற ஒரு கமிஷன் அமைச்சு அதன் மூலமாக நீதிபதிகளை அப்பாயின்மெண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றிய பாஜக அரசு ஒரு முடிவு பண்றாங்க, ஒரு சட்டத்தை கொண்டு வர்றாங்க. ஆனா அதையவே ரத்து பண்ணி தீர்ப்பு கொடுத்தவர் தான் இந்த kurian joseph. அது மட்டுமல்ல, ஒன்றிய அரசு தொடர்ச்சியாக கொலிஜியம் வந்து ரெக்கமெண்டேஷன் பண்ணக்கூடிய அந்த நீதிபதிகளுடைய அப்பாயின்மெண்ட் எல்லாம் தள்ளி போட்டுக்கிட்டே வர்றதுனால நீதிபதிக்கே இவர் வந்து ஒரு கடிதத்தை அனுப்பி இப்படி எல்லாம் நீங்க வந்து தாமதப்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க, இது இந்தியாவுடைய நீதித்துறையை கொள்வதற்கு சமம், வரலாறு நம்மளை மன்னிக்காது அப்படின்னு சொல்லிட்டு வெளிப்படையாகவே கடிதம் எழுதியவர் தான் இந்த kurian joseph. அது மட்டுமல்ல, இவருக்கு மாநில நலனின் மீதுமே அக்கறை இருக்கிற அப்படின்றத எதன் மூலமாக நம்மளால புரிஞ்சுக்கிற முடியுது அப்படின்னா, கேரளாவில் வந்து மிகப்பெரிய அளவில் நூறு ஆண்டுகளுக்கு இல்லாத அளவில் மிகப்பெரிய வெள்ளம் என்பது ஏற்பட்டுச்சு. ஒன்றிய அரசு அப்போ ஹெலிகாப்டர்லாம் கொடுத்து அதுக்கு வாடகைலாம் வசூல் பண்ணதெல்லாம் நம்ம பார்த்தோம். அப்படிப்பட்ட அந்த வெள்ள பாதிப்பின் போது கூட காசு வந்து ஒன்றிய அரசு கொடுக்கவே இல்லை அந்த மாநிலத்துக்கு. இதற்காகவே பார்த்தீங்க அப்படின்னா டெல்லி வழக்கறிஞர் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு ரிலீஃப் ஃபண்டை நம்ம வசூல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிகழ்ச்சி நடத்துறாங்க. அந்த நிகழ்ச்சியிலுமே இவர் கலந்து கொண்டிருக்கிறார், குரல் கொடுத்திருக்கிறார். அது மட்டுமல்ல, சதர்ன் ஸ்டேட் தென்னிந்திய மாநிலங்களுக்கு ரிலீஃப் ஃபண்டை ரைஸ் பண்ணுவதற்காகவே இவர் நீதிபதியான கே எம் ஜோசப் அவர்களோட இந்தி பாடகரான மோஹித் சவுகான் அவர்களோட சேர்ந்து பாட்டெல்லாம் பாடியிருக்கிறார். அப்ப மாநிலங்களுக்கு ஃபண்டை வந்து ஒதுக்கணும், குறிப்பா நிவாரண நிதியை வந்து கொடுக்கணும் அப்படின்ற அக்கறை என்பது இவருக்கு நீதிபதியாக இருந்த சமயத்திலே இருந்திருக்கு அப்படின்றத இந்த சம்பவங்கள் மூலமாகவே நம்மளால தெரிஞ்சுக்கிற முடியுது. இது மட்டுமல்ல, எஸ்சி எஸ்டி யாருக்கு இடஒதுக்கீடு கொடுக்கணும்னாலுமே அவங்களுடைய மொத்த மக்கள் தொகையை கணக்கில் எடுத்துக்கிறணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றிய பாஜக அரசு ஒரு மனுவை உச்சநீதிமன்றத்தில் போட்டாங்க. அதையுமே அவர் ரத்து பண்ணி ஓட விட்டவர் தான் இந்த kurian joseph. இப்படி ஒன்றிய பாஜக அரசு மக்களை வஞ்சிக்கக்கூடிய, மாநிலங்களை வஞ்சிக்கக்கூடிய மக்கள் விரோத திட்டங்களை செயல்படுத்த போதெல்லாம் அதை ரத்து பண்ணி அதற்கு குட்டு வைத்திருக்கிறார். அது மட்டுமல்ல, நாட்டுடைய மதச்சார்பின்மையை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக ஒரு குரல் கொடுத்திருக்கிறார். இந்தியாவுடைய நீதித்துறையோட சாமானியனுடைய நம்பிக்கை போய்விடக்கூடாது என்பதற்காகவும் இவர் குரல் கொடுத்திருக்கிறார். அப்படின்றப்ப ஒரு தரமான ஒரு ஓய்வு பெற்ற நீதிபதியை தான் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இந்த குழுவுக்கு தலைமை தாங்க வைத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். இப்படிப்பட்ட குரியன் ஜோசப்பை மோடி அமித்ஷாவுக்கு பிடிக்குமா? மோடி கூட ஏற்கனவே பாடம் எடுத்தவர். அமித்ஷாவுக்கு அவருடைய வழக்கை விசாரித்த லோயா அவர்கள் மரணம் குறித்தும் கேள்வி எழுப்பியவர். அப்படின்றப்ப பதற்றம் வரதானா செய்யும். அப்ப இங்க மாநில லெவல்லையும் பதற்றம் வருது, ஒன்றிய லெவல்லையும் பதற்றம் வருது. அப்படின்றப்பயே முதலமைச்சர் கொண்டு வந்த தீர்மானமும் முதலமைச்சர் கொண்டு வரக்கூடிய இந்த குழுவும் சரி மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக தான் கருதப்படுது. இந்த குழு கட்டாயமாக ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமே பயணப்பட்டு ஒவ்வொரு மாநிலங்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள், அவங்கள்ட்ட ஒன்றிய அரசு கிட்ட என்ன பிரச்சனைகள் இருக்கு, அரசியலமைப்பு சட்டத்தை முழுமையாக வாசித்து அதுல மாநிலங்களுக்கு எப்படியெல்லாம் அதிகாரங்களை அவங்க பெற்றுத்தரலாம் அப்படின்ற பல்வேறு விஷயங்களை கோடிட்டு எடுத்து காட்ட வேண்டும். மாநிலங்களுக்கான சுயாட்சி என்பது மலர வேண்டும். அறிஞர் அண்ணா காலத்திலிருந்து நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கோம். மாநில சுயாட்சி என்பது மலர்ந்தால் மட்டுமே நம்மளுடைய மொழி, இன, கலாச்சாரம் அத்தனையுமே நம்மளால பாதுகாக்க முடியும். நம்மளுடைய அடையாளத்தை நம்மளால மீட்க முடியும். இல்லை என்றால் இவங்க இதே மாதிரிதான் எல்லாவற்றையுமே பார்லிமெண்ட்ல சட்டமே கொண்டு வராம என்இபியை திணிக்கிறாங்க தெரியுமா, அது போன்று எல்லா விஷயத்திலையுமே இவங்க திணிப்பாங்க. அதற்கு இந்த தீர்மானம் என்பது வழிவகை செய்ய வேண்டும். இந்த குழு கண்டிப்பான ஒரு நல்ல முறையில ஒரு நல்ல ரிப்போர்ட்டை கொடுப்பாங்க. அது மாற்றத்திற்கான வழிமுறையாக மாறும். அது மட்டுமல்ல, இது போன்ற ஒரு தீர்மானத்தை இனி மற்ற மாநில சட்டமன்றங்களுமே நிறைவேற்றி ஒன்றிய அரசுக்கு இந்த குழு குறித்த ஒரு முக்கியத்துவத்தை உணர்த்த வேண்டும் அப்படின்றதான் என்னுடைய எல்லோருடைய கோரிக்கையா இருக்கு. நன்றி.